வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் ஆஞ்சா இவ்வளோ தான் வரும். எறா மட்டும் ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ தான் வரும். இப்போ இதுக்கு எல்லாமே இதுக்கு வந்து எறாவுக்கு ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சாதா ஸ்பூனில் அரை ஸ்பூன் கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள்.
ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எண்ணெய் நல்லெண்ணெய் நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா ஊற்றணும். எறா ரொம்ப சூடு, அதனால தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். சின்ன வெங்காயம் தான் போடணும். நான் பாருங்க சின்ன வெங்காயம் முழுசாக போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் ஊற்றி சீரகம் சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு சோம்பும் சீரகமும் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு நூறு வெங்காயம் போட்டுட்டுங்க. ஒரு கிலோ எறா நூறு வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் சவந்த உடனே மூணு பச்சை மிளகா கிள்ளி போட்டுக்கணும். கீனி போடக்கூடாது, முழு மிளகாய முனையில கிள்ளி போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து மசாலு தேங்காய் ஒரு மூடி, தக்காளி ஒரு நாலு தக்காளி, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம் எல்லாம் நான் கறி மசாலா வச்சு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எல்லாத்தையும் வதக்கிடணும். தேங்காயிலேருந்து தக்காளியிலேருந்து எல்லாத்தையும் பட்டை லவங்கம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த க எறா நல்லா வதங்கின உடனே இதில் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு விருப்பம்னா புளி ஊற்றுங்க. சாப்பாட்டுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்க புளி ஒரே சிட்டி ஊற வச்சுருக்கேன். ஊற்றி நல்லா கொதிச்ச உடனே இந்த இருந்தாலும் அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு இதுலேயே இந்த தண்ணியிலே எறா வெந்துடும். வந்த உடனே இந்த புளியை கரைச்சி ஊற்றிட்டு சாப்பாட்டுக்கு கொஞ்சம் புளி ஊற்றிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி ஊற்றி நல்லா கொதிச்ச உடனே தக்காளி நாலு தக்காளி வதக்கிட்டேன். தேங்காய் ஒரு மூடி வதக்கிட்டேன். அதுலேயே பட்டை லவங்கம் சோம்பு கசகசா எல்லாம் போட்டு சீரகம் மிளகு எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு வறுத்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி ஊற்றி நல்லா கொதி வந்த உடனே இறக்கிடணும். இந்த புளி வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், விருப்பம்னா ஊற்றுங்க, இல்லைன்னா வேணாம். இது வந்து சாப்பாட்டுக்கு கொஞ்சம் புளி ஊற்றினாதான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ புளி ஊற்றிக்கலாம். மல்லித்தூள் நாலு ஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டாச்சு. நல்லா இதை வதக்கணும். வதக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி ஊற்றிட்டு புளி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பின்னாடி நம்ம வறுத்து அரைச்சிட்டு வந்த தேங்காய் தக்காளி எல்லாம் இதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் அப்படியே தேங்காய் ஊற்றாத கூட அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ தக்காளி தேங்காய் எல்லாம் வதக்கி ஆற வச்சுருக்கேன், அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். புளி ஊற்றியாச்சு. நல்லா அந்த புளி கொதிக்கணும். அந்த புளியிலேயே அந்த இறா வெந்துடணும். உப்பு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்த தேங்காய் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சிட்டு வந்து ஊற்றியாச்சு. எறா குழம்பு சூப்பராக ரெடி.
இதே மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். சூப்பராக எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக சாப்பாட்டுக்கு இந்த முழு முழு வெங்காயம் போட்டிங்கன்னா அது சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எறா நாட்டு எறா செம்ம சூப்பராக எறா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எறா குழம்பு. கிரேவி அப்படியே திக்காக வச்சுட்டேன்.
மீன் வறுவல், எறா குழம்பு, மீன் வறுவல். அம்மா தாயே உன் சக்தி மீன் வறுவல் பாருங்க. செம்ம செம்ம செம்ம. வாங்கெல்லாம் சாப்பிட்லாம். எல்லாம் கெஸ்ட்டு வந்திருக்காங்க சேலத்துலேருந்து. எல்லாம் ஸ்பெஷல்.
தக்காளி ரசம்.